நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாமையில் ஒரு தட்டை இட்லியும் அதுக்கப்புறம் அதுக்கு thakkali kurma தான் பார்க்க போகிறோம். இது வந்து பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரைஸ் சாப்பிட வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது மாதிரி மில்லட்டெல்லாம் சாப்பிட்லாம். இதுக்கு முதல்ல ரெண்டு கப் சாமை அரிசி எடுத்துக்கணும். அதாவது லிட்டில் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் அரை கப் உளுந்து நல்லா ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெந்தயம் போட மாட்டோம். தேவைப்பட்ட ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ அரை கப் அவல் இல்லைன்னா கால் கப் ஜவ்வரிசி, கால் கப் நீங்கள் அவல் கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சாகணும். ஸோ அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகும். நல்லா மாவு வந்து ஊறும்போது மாவு வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும்போது அதிகமாகும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிருங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த தண்ணி வந்து அரைக்கிறதுக்கு வேணாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டுட்டு நல்லா ஸ்மூத்தான மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். அதிகமாக அரைக்கும்போது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம இதை புளிக்க வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பர்ஃபெக்டாக நிறைய பபுள்ஸோட தட்டை இட்லி சாஃப்டாகவும் பஞ்சு போல் இருக்கும். இது சரியாக புளிக்கலை அப்படிங்கும்போது நல்லா இருக்காது. ஸோ நல்லா வாமான பிளேஸில் வச்சுருங்க. இப்போது ஏழு மணி நேரத்தில் அந்த மாவு நல்லா பொங்கி வந் வந்துடுச்சு. ஸோ இதில் ஈஸ்டோ இல்லை ஈனோ இல்லை பேக்கிங் சோடா எதுவுமே கலக்கல. ஸோ நேச்சுரலாக ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு. இப்போது நம்ம தட்டை இட்லிக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டான பிளேட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதை க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வாழையில கூட போட்டுக்கலாம். ஸோ இதை இதை வந்து பாதி ஃபில் ஆகிற மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. ஸோ முழுசாக ஊற்றுனீங்கன்னா அது மேலே பொங்கி வரும். ஸோ இப்போ எடுத்து நம்ம ஸ்டாண்டில் வச்சிடலாம். ஸோ இப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பெரிய தட்டில் அப்படியே ஊற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக நம்ம இட்லி ஊற்றுற மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் சாஃப்ட்னஸ்க்கு அவல் வந்து நல்லா வேலை செய்யும். இப்போது நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகும். ஸோ உங்களால் டீமோல்ட் பண்ண முடியலன்னா ஒரு அரை டீஸ்பூன் தண்ணியை மேலே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிங்கன்னா ஈஸியாக டீமோல்ட் பண்ணிடலாம். கீழே நம்ம நெய் எண்ணெய் போட்டிருக்கிறதுனால டீமோல்ட் பண்ணுறது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆயிலெல்லாம் அதிகமாகவே யூஸ் பண்ணலை. ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. சாமைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, சாமை வந்து பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாகும். அதுக்காக தான் நம்ம அவல் சேர்க்குறோம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம குருமா பண்ணிவிடுவோம். ஸோ அதை வந்து நான் கடைசியாக காட்டியிருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த இட்லியில் எந்த அளவுக்கு பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும்னா ரொம்ப ரொம்ப இந்த ஊத்தப்பம் மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரியே திணை, வரகு, குதிரைவாளியிலெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் Uthami Kitchen. தக்காளி குருமாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் கல்பாசி எல்லாம் போட்டுக்கலாம். இது லைட்டாக மட்டும் வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கேப்சிகம். கேப்சிகம் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் இருக்கோ அதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ் உங்கள்கிட்ட எது இருக்கோ போட்டுக்கலாம். இல்லைன்னா ப்ளைனாக கூட பண்ணலாம். இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நான் துருவி போட்டிருக்கேன், நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அந்த குருமா கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகணும் தக்காளி, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது இதுலேயே புதினா கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் கேரட்டும் பீன்ஸும் போட்டிருக்கேன். இதையும் லைட்டாக மட்டும் வதக்குங்க போதும். ஏன்னா இது நம்ம குக்கரில் வேகிறதுனால ரொம்ப நேரம் இதை வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் இனி ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள். இதுக்கு தேவையானது இவ்வளோ தான். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கொஞ்சம் வறுத்து ஜீரகத்தூள் போடலாம், பட் அதெல்லாமே ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் நான் சொன்ன மாதிரி. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் வதக்குனா போதும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நான் வந்து இப்போ போட்டிருக்கிறது கரம் மசாலா. கரம் மசாலாமே உங்களுக்கு ஃப்ளேவர் எவ்வளோ பிடிக்குமோ அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். நீங்கள் கரம் மசாலா வேணான்னா இதில் வந்து சிக்கன் மசாலா இருக்கும், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இது கொதிக்கிற சமயத்தில் நம்ம ஒரு சிலதெல்லாம் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். முந்திரி, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் கசகசா, அதுக்கப்புறமா தேங்காய். நீங்கள் துருவியும் போடலாம், இல்லை அப்படியும் போடலாம். இதில் பொட்டுக்கடலை வந்து நல்ல திக்னஸை கொடுக்கும். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ தண்ணியாகவும் இருக்கலாம், பேஸ்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ அதை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த பொட்டுக்கடலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த கிரேவி நல்லா திக்காகும். ஸோ அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறோம்.
ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த பதம் எப்படி இருக்கணுன்ட்டு. உப்பு தேவையான அளவு இப்போவே போட்டுக்கோங்க. இதை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் அஞ்சு விசில் விடணும். ஸோ அப்போ ஆயில் பிரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படியே நம்ம எந்த கலருமே போடாமல் நேச்சுரல் கலரோட நமக்கு thakkali kurma ரெடி. இது வந்து இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணுன்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம்.